Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. சௌசௌ காய் இன்றைக்கி வந்துங்க சட்னி பண்ணிடலாங்க. அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சிடலாங்க. வெங்காயம் வந்துங்க 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், 2 தக்காளி பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அப்புறம் நம்ம சௌசௌ காய் வந்துங்க பாதி வந்து சட்னிக்கு கட் பண்ணிட்டேங்க. எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு ஒரு வாணலி வச்சு வாணலி சூடானோடனே 3 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்குங்க. ஆயில் விட்டு இது உளுந்தப்பருப்பு 1.5 ஸ்பூன், துவரம்பருப்பு 1/2 ஸ்பூன், கடலப்பருப்பு வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். வரமிளகா 3, வெங்காயத்தை நல்லா வணக்கலாங்க, ஒரு பெரிய வெங்காயம். அதோடு நம்ம வந்து வரமிளகா ஒரு 3 வரமிளகா போட்டிருக்கேங்க. தக்காளி 2, நீங்கள் 1 கூட போட்டுக்கலாம், எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாங்க. போட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற மேராக்காயை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி மட்டும் விடுங்க. தக்காளிலேயே வணங்கிடும். சும்மா ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா வணக்கி எடுத்துங்க. காய் வந்த பிறகு ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன கடாய் வச்சு ஆயில் 1 டீஸ்பூன் விட்டுங்க. கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் வணக்கிங்க சட்னியில் ஆட் பண்ணிக்கலாங்க. சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. மேரக்காய் சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம். சாப்பாட்லேயும் நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அற்புதமாக இருக்குது. அதை விட மோர் சாதம், தயிர் சாதம் இருந்தால் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்படியே சுவையாக இருக்கும். நாக்கில் எச்சையே ஊறுங்க. எல்லா சட்னியும் எப்பவும் பண்ணிட்டு தான் இருக்கிறது தான். ஆனால் சவு சவு காய் வச்சு இப்படி ஒரு சட்னி வந்து ரெடி பண்ணிடுங்க. அடுத்தது வந்துங்க மேராக்காயிலேயே இன்னொன்று செய்ய போகிறோங்க. பாசிப்பருப்பு கூட்டு பண்ணிடலாங்க. அது பாசிப்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்துங்க, நல்லா கழுவி குக்கரில் வச்சுட்டேங்க. ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இதுலேயும் தண்ணி கொஞ்சம் கலக்கிங்க சட்னியை தாளிச்சாச்சு. சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லியும் ஊற்றி வச்சுட்டேங்க. இதான் இட்லி ஊற்றி வச்சாச்சுங்க. இட்லி ரெடி ஆச்சுன்னா இட்லிக்கு சட்னி வச்சு சாப்பிட்றலாங்க. காலையில் வேலை முடிஞ்சுதுங்க. மத்தியானத்துக்கு குழம்பு ரெடி பண்ணிக்கிட்டோம்னா அப்புறம் சாப்பாடு வச்சுக்கலாங்க. சவுச்சவு காய் வந்துங்க ரொம்ப குளிர்ச்சியுடையது. சாம்பார், பொரியல் செய்து சாப்பிட்லாம். சவுச்சவு காய் கால்சிய சத்து மிக்கதால் பல நோய்களை குணப்படுத்தும். எலும்புகளுக்கும் உடலுக்கும் உரல் அளிக்கும். சவுச்சவ் கூட்டு செய்து சாப்பிட வாய்ப்புண், தொண்டைப்புண் மறையும், சுபக்கட்டு நீங்கும், ஜீரண சக்தியை உண்டு பண்ணும், சுவாச சய அட்டையை போக்கும், வயிற்று வலி எரிச்சலுக்கு நிவாரணமாக அமையும். இவ்வளவு நல்ல பலன் உள்ளதுங்க. இப்போ கூட்டுக்கு ரெடி பண்ணிடலாங்க. தேங்காய் அரை மூடிங்க, ஜீரகம் 1 ஸ்பூன், பச்சை மிளகா 3 போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்கேன். மேராக்காய் மீதி பாதியை அறுத்து வச்சாச்சுங்க. ஒரு வாணலி வச்சு வாணலி சூடானோன்னு ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் 3 டீஸ்பூன் விட்டுருக்குறேன். கடுகு அரை ஸ்பூன், கடலப்பருப்பு உளுந்து பருப்பு எல்லாம் போட்டு வணக்கலாங்க. எல்லாமே அரை அரை ஸ்பூன் போட்டிருக்கேங்க. நல்லா பொரிஞ்சு வரணுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. முழு வெங்காயத்தை வந்துங்க பாதியாக மட்டும் கட் பண்ணி போட்டுக்கிறேங்க. நல்லா வணங்கின பிறகு கருவேப்பிலை ஒரு கீத்து கருவேப்பிலை போட்டிருக்கிறேங்க. மீதி இருந்த மேராக்காயும் போட்டாச்சு. நல்லா வணக்கலாங்க. வெங்காயம் வந்துங்க, வெங்காயம் மேராக்காய் எல்லாம் நல்லா வணக்கிட்டு வந்த பிறகு உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் பருப்புலேருந்து தண்ணி இருத்தங்க, கொஞ்சம் தண்ணி இருத்தி இதில் ஊற்றிட்டு பாசிப்பருப்பு வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றிக்கலாங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். நல்லா ஒரு கலக்கி விட்டுறலாங்க. காய் நல்லா வெந்த பிறகு மூடி வச்சிடலாங்க. கொஞ்சம் நேரம் ஒரு 10 மினிட்ஸ் கூட ஆகாதுங்க, சீக்கிரம் வெந்துருங்க. மேரக்காய் சீக்கிரமாக வெந்துருங்க. அப்புறம் இந்த தேங்காய் பேஸ்ட் அரைச்சிட்டு வந்தேன் இல்லைங்களா, தேங்காய் ஜீரகம் பச்சை மிளகாய் அதையும் ஊற்றிடலாங்க. நல்லா கலக்கி விட்டுட்டோம்னா காய் வெந்த பிறகு இதை ஊற்றிடலாங்க. நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. நல்லா கொதி வந்த பிறகு பச்சை வாடையெல்லாம் போன பிறகு பாசிப்பருப்பு ஒரு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. சௌ சௌ வந்துங்க ரொம்ப அதுவும் இந்த வாய்ப்புண்ணு தொண்டை புண்ணெல்லாம் அப்படியே மறைஞ்சிருங்க. இந்த மாதிரி கூட்டு செஞ்சு சாப்பிடும் போதுங்க. வயிற்று வலி, வயிற்று எரிச்சல் எல்லாமே ஆகுது இல்லைங்களா, அதுக்கு எல்லாமே உகந்தது இந்த மேராக்காயின்னு சொல்லுவாங்க, இதை சௌ சௌ காயின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் பக்கம் கோபிச்செட்டிப்பாளையம் பக்கமெல்லாங்க இதை மேராக்காயின்னு சொல்லுவாங்க. நல்லா கொதி வந்தோடனே இறக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மேராக்காய் சட்னிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.